கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் இருபத்தி எட்டு. கடந்த பதிவில் இயேசுவும் நிக்கதேமும் நிகழ்ச்சி பாகம் ஒன்று பற்றி பார்த்தோம். இன்று இயேசுவும் நிக்கதேமும் பாகம் இரண்டு நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். யோவான் நற்செய்தி அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் மூன்று முதல் இருபத்தி ஒன்று வரை. கடந்த பதிவின் தொடர்ச்சி. நிக்கதேமு இயேசுவை பார்த்து, கர்த்தரின் மெசையா நீர்தானா? எதிர்பார்க்கப்பட்டவர் நீர்தானா? வாக்குத்தத்தத்தின்படி மனித அவதாரம் எடுத்து இஸ்ராயேலுக்கு படிப்பித்து அவர்களை ரட்சிக்க வந்த பிதாவின் வார்த்தை நீர்தானா என்று கேட்டார். இயேசு நிக்கதேமை பார்த்து, இதை நீராக கேட்கிறீரா அல்லது இதை என்னிடம் கேட்கும்படி மற்றவர்கள் உம்மை அனுப்பினார்களா என்று கேட்டார். நிக்கதேமு இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நானாக கேட்கிறேன். என்னுள்ளே ஒரு புயலும் ஒரு வேதனையும் உள்ளன. ஒன்றுக்கொன்று எதிரெதிரான காற்றுகள், குரல்கள். இதோ இந்த யோவான் ஏறக்குறைய படிப்பறிவற்ற சிறுவனாக இருந்தாலும் இவனிடம் இருக்கிற அமைதியின் நிச்சயிப்பு முதிர்ச்சி பெற்ற மனிதனான என்னிடம் ஏன் இல்லை? அவன் முகத்திற்கு அது இத்தகைய புன்னகையையும் அவன் கண்களுக்கு இந்த ஒளியையும் அவன் இருதயத்திற்கு இந்த சூரிய பிரகாசத்தையும் கொடுக்கிறது என்று சொல்லிவிட்டு யோவானை பார்த்து, மகனே யோவான், இவ்வளவு நிச்சயத்தோடு இருக்க நீ எப்படி விசுவசிக்கிறாய்? நாசரேத்து இயேசுதான் மெசையா என்று நீ காணவும் புரிந்து கொள்ளவும் முடிந்த ரகசியத்தை எனக்கு கற்றுக்கொடு என்றார். யோவான் நிக்கதேமை பார்த்து, நேசிப்பதால் என்று பதில் சொன்னார். நிக்கதேமு யோவானை பார்த்து, நேசிப்பதால் என்று சொல்லிவிட்டு சீமோனை பார்த்து, சீமோன், உம்மை பற்றி என்ன?
நீர் நேர்மையானவர், முதுமையை நெருங்குகிறவர், கற்றவர். எவ்வளவு சோதிக்கப்பட்டீர் என்றால் எங்கும் ஏமாற்றம் இருக்கும் என்று அஞ்சும் நிலைக்கு தள்ளப்பட்ட நீர் என்ன சொல்கிறீர் என்று கேட்டார். சீமோன் நிக்கதேமை பார்த்து, தியானிப்பதால் என்றார். நிக்கதேமு அவர்களை பார்த்து, நேசிப்பதால், தியானிப்பதால். நானும் நேசிக்கிறேன், தியானிக்கிறேன், இருந்தும் எனக்கு நிச்சயம் இல்லையே என்றார். இயேசு நிக்கதேமை பார்த்து, உண்மையான ரகசியத்தை நான் உமக்கு சொல்கிறேன். அவர்கள் மறுபடியும் எப்படி பிறப்பது என்பதை அறிந்தார்கள். ஒரு புது ஆவியுடன் எல்லா கட்டுகளிலிருந்தும் விடுபட்டு எல்லா கருத்துகளிலிருந்தும் கன்னியாய் இருக்க அறிந்திருந்தார்கள். அதனால் அவர்கள் கடவுளை கண்டுபிடித்தார்கள். ஒருவன் மறுபடியும் பிறக்காவிட்டால் அவன் கடவுளுடைய ராஜ்யத்தை காணவோ அதன் அரசரை விசுவசிக்கவோ முடியாது என்றார். நிக்கதேமு இயேசுவை பார்த்து, வளர்ச்சியடைந்த ஒரு மனிதன் எப்படி திரும்ப பிறக்க முடியும்? தன் தாயின் உதரத்திலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டவன் மறுபடியும் அவனுள்ளே போக முடியாது. ஒருவேளை நீர் அநேக அஞ்ஞான மக்கள் நம்புகிற மறுபிறப்பு கொள்கையை குறிப்பிடி குறிப்பிடுகிறீரா? அது உம்மால் சொல்ல முடியாது. எப்படி பார்த்தாலும் அது ஒரு தாயின் உதரத்திற்குள் திரும்பி போவதல்ல, ஆனால் காலம் கடந்த மறுபிறப்பாய் இருக்கும். இது எப்படி என்று கேட்டார். இயேசு நிக்கதேமை பார்த்து, உலகத்தில் இந்த உடலிற்கு ஒரே ஒரு வாழ்வுதான் உண்டு. உலகத்தை தாண்டிய பின் ஆத்துமத்திற்கும் ஒரே ஒரு நித்திய வாழ்வுதான் உண்டு. இப்பொழுது நான் உடலையும் இரத்தத்தையும் பற்றி பேசவில்லை. உண்மையான வாழ்வுக்கு பிறக்கிற சாவு இல்லாத ஞான வஸ்துவை பற்றி பேசுகிறேன். அது இரண்டு காரியங்களால் அப்படி பிறக்கிறது, தண்ணீராலும் தூய ஆவியாலும். இவற்றுள் பெரியது தூய ஆவியே. அவர் இல்லாமல் தண்ணீர் வெறும் அடையாளமாகவே இருக்கும். தண்ணீரால் கழுவப்படுகிறவன் தூய ஆவியால் தன்னை தூய்மையாக்க வேண்டும்.
தூய ஆவியால் நெருப்பூட்டப்பட்டு பிரகாசிக்க வேண்டும். இவ்வுலகிலும் நித்திய ராஜ்யத்திலும் கடவுளின் மடி மீது வாழ விரும்பினால் ஒருவன் அப்படி செய்ய வேண்டும். ஏனென்றால் உடலிலிருந்து பிறப்பது உடலே, அது உடலாகவே இருக்கும். அது இச்சைகளிலும் பாவங்களிலும் உடலுக்கு ஊழியம் செய்தபின் அந்த உடலோடு சாகும். ஆனால் தூய ஆவியினால் பிறப்பது தூய ஆவியே. அது தன் தூய ஆவியை அதன் நிறை வயதுக்கு கொண்டு வந்த பின் தான் பிறந்த தூய ஆவியிடம் திரும்பவும் சென்று வாழ்ந்திருக்கும். ஞான நிறை வயதை அடைந்துள்ள உயிர்கள் மட்டுமே பரலோக ராஜ்யத்தில் வந்து குடியிருப்பர். ஆகையால் நீர் மறுபடியும் பிறப்படைவது அவசியம் என்று நான் சொல்வதை பற்றி ஆச்சரியமடைய வேண்டாம். இந்த இரண்டு பேரும், அதாவது சீமோனும் யோவானும், மறுபடியும் எப்படி பிறப்படைவது என்பதை அறிந்தார்கள். அவர்களுள் இளையவன், அதாவது யோவான், உடலை கீழ்ப்படுத்தி தன் சுயத்தை சிநேகம் என்னும் எரிசிதையில் வைத்து தன் ஆவியை புத்துயிர் பெற வைத்தான். எல்லா ஜடப்பொருளும் அதில் எரிந்து போயிற்று. அந்த சாம்பலிலிருந்து அவனுடைய புதிய ஞான மலர் நித்திய சூரியனை நோக்கி திரும்புகிற ஆச்சரியமான சூரியகாந்தி மலராக எழும்பியது. இவர்களில் மூப்பன், அதாவது சீமோன், நேர்மையான தியானம் என்னும் கோடாரியால் தன் முந்தைய சிந்திக்கும் பாணியின் வேரை வெட்டி முந்தைய செடியை நல்ல மனம் என்னும் கிளையை தவிர பிடுங்கிவிட்டான். அந்த கிளையிலிருந்து தன் புதிய சிந்தனைகளை பிறக்கச் செய்தான். இப்பொழுது அவன் ஒரு புதிய ஆவியுடன் கடவுளை நேசிக்கிறான், அவரை காண்கிறான். துறை வந்து சேருவதற்கு ஒவ்வொருவருக்கும் சொந்த முறை இருக்கிறது. படகு பாயை எப்படி விரிக்க வேண்டும் என்று ஒருவனுக்கு தெரியுமானால் எல்லா காற்றும் நல்லதே. காற்று வீசுவதை நீ உணர்ந்து அதன் திசைப்படி நீ பாயின் ஓர கயிறுகளை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் காற்று எங்கிருந்து வருகிறது என்று உன்னால் சொல்ல முடியாது.
உனக்கு தேவைப்படும் காற்றையும் நீ அழைக்க முடியாது. தூய ஆவி அழைக்கிறது, அதுவும் வருகிறது, கூப்பிட்டு கொண்டே வந்து கடந்து செல்கிறது. விழிப்புடன் இருக்கிறவன் மட்டுமே அதை பின் செல்ல முடியும். ஒரு மகன் தன் தந்தையின் குரலை அறிகிறான். ஒருவனின் ஆவி தான் பிறந்த ஆவியின் குரலை அறிந்து கொள்கிறது என்றார். Nicodemus இயேசுவை பார்த்து, அது எப்படி நடக்கும் என்று கேட்டார். இயேசு நிக்கதேமை பார்த்து, இஸ்ராயேலில் போதகராய் இருக்கிற நீர் என்னிடம் கேட்கிறீரா? இந்த காரியங்கள் உமக்கு தெரியாதா? நாங்கள் அறிந்ததையும் பார்த்ததையும் பற்றி பேசி சாட்சியம் சொல்கிறோம். இப்பொழுது நான் அறிந்தவைகளை பற்றி பேசுகிறேன், சாட்சியம் பகர்கிறேன். நான் உமக்கு கொடுக்கிற சாட்சியத்தை நீர் விசுவசிக்காவிட்டால் நீர் காணாதவற்றை எப்படி விசுவசிப்பீர்? மனு உருவான வார்த்தையை நீர் விசுவசிக்காவிட்டால் தூய ஆவியை எப்படி உம்மால் விசுவசிக்க முடியும்? இங்கு கீழே இருக்கிறவர்களை என்னுடன் கூட்டிக் கொண்டு மறுபடியும் மேலே ஏறிச் செல்லும்படியாக நான் கீழே இறங்கி வந்திருக்கிறேன். ஒரே ஒருவர்தான் மோட்சத்திலிருந்து இறங்கினார், மானிட மகன். மோட்சத்தை திறக்கும் வல்லமையோடு ஒரே ஒருவர்தான் மோட்சத்திற்கு ஏறிச் செல்வார், மானிட மானிட மகனாகிய நான். மோயீசனை நினைத்துக் கொள்ளும். அவர் இஸ்ராயேலின் நோய்களை குணமாக்க பாலை நிலத்தில் ஒரு பாம்பை உயர்த்தினார். நான் உயர்த்தப்படும் போது இப்போது குருடும் செவிடும் ஊமையும் பைத்தியமும் குஷ்டரோகிகளும் பாவ காய்ச்சலினால் நோயுற்றும் இருக்கிறவர்கள் குணப்படுத்தப்படுவதோடு என்னை விசுவசிக்கிறவர்கள் நித்திய வாழ்வை பெறுவார்கள். என்மேல் விசுவாசம் கொள்கிறவர்களும் அந்த பேரின்ப வாழ்வை பெற்றுக் கொள்வார்கள். நான் இழக்க அல்ல, மீட்கவே வந்தேன். உலகத்தில் உள்ளவர்கள் தீர்ப்பிடப்படும்படியாக கடவுள் தம் ஏக சுதனை இவ்வுலகத்தில் அனுப்பவில்லை. அவர் வழியாக உலகம் மீட்கப்படும் பொருட்டே அனுப்பினார். உலகத்திலே நான் எல்லா பாவங்களையும் எல்லா தப்பறைகளையும் எல்லா விக்கிரக ஆராதனைகளையும் கண்டிருக்கிறேன். ஆனால் புழுதிக்கு மேலே வேகமாய் பறந்து செல்லும் குருவியின் இறக்கைகள் அதனால் அசுத்தப்படுமா? படாது.
அது நீல வானத்தின் ஒரு துகளை, வானத்தின் வாசனையை தான் உலக உலகின் துயர சாலைகளின் வழியாக கொண்டு செல்கிறது. அது மனிதர்களை விழிப்புறச் செய்யவும் சகதியில் இருந்து அவர்கள் தங்கள் கண்களை உயர்த்தும்படியும் வானத்திற்கு பறந்து செல்கிற தன்னை பின்பற்றும்படியும் ஓர் அழைப்பு குரலை கொடுக்கிறது. நானும் அவ்வாறே செய்கிறேன். உங்களை என்னுடன் கூட்டிச் செல்லவே வந்திருக்கிறேன். வாருங்கள். ஜெனிப்பிக்கப்பட்ட ஏக சுதனில் விசுவாசம் கொள்பவன் தீர்ப்பிடப்பட மாட்டான். அவன் ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டிருக்கிறான். ஏனெனில் இவன் என்னை நேசித்தான் என்று சுதன் அவன் சார்பாக பிதாவிடம் பேசி சொல்கிறார். ஆனால் விசுவசிக்காமல் ஒருவன் புனித செயல்களை செய்வது பயனற்றது. அவன் ஏற்கனவே தீர்ப்பிடப்பட்டிருக்கிறான். ஏனென்றால் கடவுளின் ஜெனிப்பிக்கப்பட்ட ஏக மகனின் நாமத்தில் அவன் விசுவாசம் கொள்ளவில்லை. என்னுடைய பெயர் என்ன நிக்கதேமு என்று கேட்டார். நிக்கதேமு இயேசுவை பார்த்து இயேசு என்றார். இயேசு நிக்கதேமை பார்த்து, இல்லை, இரட்சகர், நானே இரட்சண்யம். என்னை விசுவசியாதவன் தன் ரட்சிப்பை உதறிவிடுகிறான். அவன் நித்திய நீதியால் தீர்ப்பிடப்படுகிறான். அவனுடைய தீர்ப்பு இதுவே, உன்னை ரட்சிக்கும்படியாக உனக்கும் உலகத்திற்கும் ஒளியானது அனுப்பப்பட்டது. ஆனால் நீயும் மனிதர்களும் ஒளியை விட இருளே மேல் என்றீர்கள். காரணம், நீங்கள் கண்டு பாவித்து புனிதர்கள் ஆகும்படி அவர் உங்களுக்கு சுட்டி காட்டிய நல்ல செயல்களை விட உங்களுக்கு பழக்கப்பட்ட கெட்ட செயல்களே வேண்டும் என்றீர்கள். நீங்கள் ஒளியை பகைத்தீர்கள். ஏனென்றால் தீயவை செய்கிறவர்கள் தங்கள் குற்றங்களை செய்வதற்கு இருளையே விரும்புகிறார்கள். உங்களுடைய அந்தரங்க காரியங்களை ஒளி வெளிப்படுத்தாதபடி நீங்கள் ஒளியை ஒதுக்கினீர்கள். நிக்கதேமு, நான் உம்மை குறிப்பிடவில்லை, ஆனால் அதுவே உண்மை. மேலும் தனிப்பட்டவர்களுக்கும் சமூகங்களுக்கும் தீர்ப்பின்படி தண்டனை அளவுபடுத்தப்பட்டிருக்கும். என்னை நேசித்து நான் போதிக்கிற உண்மைகளை கடைபிடித்து அதனால் தங்கள் உள்ளங்களில் ஒரு அதிக உண்மையான பிறப்பால் இரண்டாம் தடவை பிறந்துள்ளவர்கள் ஒளியை கண்டு பயப்படுவதில்லை. மாறாக அவர்கள் அதை நோக்கி போகிறார்கள்.
ஏனென்றால் அவர்களை ஒளிர்விக்கிற ஒளி அவர்களுடைய ஒளியால் அதிக பிரகாசம் அடைகிறது. இந்த பரஸ்பர மகிமை கடவுளை தம் பிள்ளைகளிலும் பிள்ளைகளை தங்கள் தந்தையிலும் மகிழ்ச்சிப்படுத்துகிறது. ஒளியின் மக்கள் வெளிச்சம் பெற அஞ்ச மாட்டார்கள். அவர்கள் தங்கள் இருதயத்திலும் தங்கள் செயல்களின் வழியாகவும் இப்படி சொல்கிறார்கள், நான் அல்ல, பிதாவும் சுதனும் தூய ஆவியும் நல்லதை என்னிடத்தில் செய்துள்ளார்கள். அவர்களுக்கே எக்காலமும் மகிமை உண்டாவதாக என்பார்கள். நிக்கதேமு, உமக்கு உறுதி ஏற்பட்டுள்ளதா என்று கேட்டார். நிக்கதேமு இயேசுவை பார்த்து, ஆம் ஆண்டவரே, உறுதிப்பட்டு விட்டேன். மறுபடியும் உம்மிடம் நான் எப்போது பேச முடியும் என்று கேட்டார். இயேசு நிக்கதேமை பார்த்து, உம்மை எங்கே கொண்டு வர வேண்டும் என்பது லாசருக்கு தெரியும் என்றார். நிக்கதேமு இயேசுவை பார்த்து, நான் சென்று வருகிறேன், ஆண்டவரே உமது ஊழியனை ஆசீர்வதியும் என்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் இருபத்தி எட்டு இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.